அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேல் இதுவரைக்கும் தனக்கு ஏற்பட்ட இழப்புகளை மறைத்தே வந்திருக்கிறது. இப்பொழுதும் அது உண்மையை முழுதாக உறக்க முழங்கிவிடும் என்று சொல்வதற்கில்லை. ஏனென்று சொன்னால், இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகளும் இராணுவத்திலே பணியாற்றி கொண்டிருந்த சிறு வயது பெண் போராளிகளும் பெண் இராணுவத்தினரும் ஆண் இராணுவத்தினரும், நாங்கள் எங்களுக்கு ஒரு நாடு, ஒரே ஒரு நாடுதானே இருக்கிறது என்று பட்டாளத்தில் சேர்ந்து உயிரை துச்சமாக மதித்து போராடினோம். இப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிகிறது நாங்கள் வேறொருவருடைய பூமியை ஆக்கிரமித்து சண்டையிடுகிறோம் என்று. அந்த முறையில், அந்த சண்டையிடுகிற முறையில் வந்து குறைஞ்சது. ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த உற்சாகம் அழிந்து போய் இப்பொழுது சடங்குக்கு சண்டை போட வேண்டும் என்ற நிலைக்கு வந்து இப்பொழுது அதையும் நாம் செய்யக்கூடாது, நாம் செய்வது அநியாயம் என்று பேசுகிறார். அதில் சிலர் இப்போ இந்த வெளியிடப்பட்ட 7 பெண்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து Palestinian has a right to live, they are best people என்று சொல்லுகிறார்கள். ஹமாஸோடைய முகவர்களாக மாறிவிட்டார்கள் என்ற அளவுக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதுகிறார். ஹமாஸை பற்றி நல்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு அலைகிறாங்க. யுவானி ரிட்லியினுடைய வரலாறு, தாலிபானின் பிடியில் என்ற வரலாறை படித்துவிட்டு அதற்கு பிறகு அவருடைய ஃபாலோஅப்பாக அவருடைய டிக்கெட் டு பாரடைஸ் இப்படி அவர் எழுதிய எல்லாவற்றையும் படிக்கும்போது அவர் தாலிபான்களுடைய பிடியில் இருந்து வந்த பிறகு ஐரோப்பா முழுவதும் பயணங்களை மேற்கொண்டு அவர்கள் நல்லவர்கள் என்ற பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் ஊடகங்கள் அவரை புறக்கணித்தன. அதுதான் அதில் முக்கியம். அவருடைய சாதாரண கட்டுரைகளை எல்லாம் கவர் ஸ்டோரியாக போட்டு கொண்டிருந்த பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் இவையெல்லாம் அவர் தாலிபான்கள் தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் எத்தகைய குணத்தை கொண்டவர்கள், பண்புகளை கொண்டவர்கள், ஒழுக்க மேம்பாடுகளை கொண்டவர்கள் என்பதை பேச வருகின்ற போது அவருக்கு மீடியாக்கள் உற்சாகம் தரவில்லை. இப்பொழுது இஸ்ரேலுடைய அபிஷியல் நெட்வொர்க், அதாவது Israeli Institute for National Security Studies, Israeli Institute for National Security Studies, பாதுகாப்பு பற்றிய ஆய்வுகளை செய்கின்ற இஸ்ரேலுடைய நிறுவனம் தனக்கு ஏற்பட்ட அழிவுகளை பற்றி, இழப்புகளை பற்றி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு அபு உபைதா 2 நாளைக்கு முன்னால் ஹமாஸோடைய செய்தி தொடர்பாளர் தங்களுடைய முக்கியமான 5 தளபதிகளை இந்த போரில் இறந்ததையும், அவர்கள் ஒளிந்திருங்கள் என்று சொன்னால் முடியாது என்று சொல்லிக்கொண்டு போர்க்களத்துக்கு வந்து போராடி தங்களுடைய உயிரை தந்ததையும், அவர்கள் எங்களுக்கு இழப்பு தான் என்றாலும் எங்களுடைய போராளிகளினுடைய உயிர் உற்சாகம் இவையெல்லாம் அதிக வேகத்தோடு தாக்குதலை நடத்தியது. அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்தீர்கள், அதன் அன்றாட செய்திகளை நீங்கள் பார்த்தீர்கள். இப்பொழுது நாங்கள் வெற்றி பெற்றிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அதற்கு இந்த முக்கியமான 5 ஷஹீதுகள் முக்கியமான காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு என்னவோ உற்சாகம் பெற்று இஸ்ரேலுடைய இன்ஸ்டிடியூட் ஃபார் நேஷனல் செக்யூரிட்டி ஸ்டடீஸும் சில புள்ளி விவரங்களை தந்திருக்கிறது. அதில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாகவே காட்டுகிறது. ஆனாலும் 1845 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அளிக்கப்பட்ட உண்மையை அது ஒத்துக்கொள்கிறது. இதுவரைக்கும் 830க்கு மேலே இஸ்ரேலிய இராணுவம் சொன்னதே இல்லை. இப்போ திடீர்னு 1000 ஜம்ப் ஆயிருக்கு. அது ஒரு விஷயம். அடுத்தது 23,950 பேர் 55 பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே மறுவாழ்வு மையத்துக்கு போனவர்கள், பைத்தியம் பிடித்தவர்கள், சூசைடு பண்ணவங்க, இவங்களுடைய தகவல்களை இதில் அது சேர்க்கவில்லை. ஒருவேளை இவங்க காயம்பட்டு இப்பொழுது குணமாகி விடுவார்கள் என்ற அளவில் இஸ்ரேலுடைய மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள், மருத்துவம் செய்து கொண்டிருப்பவர்கள் என நினைக்கிறேன். ஆனால் ஒரு பெரிய வெற்றியை ஹமாஸ் போராளிகள் பெற்றதை அந்த புள்ளி தகவல் அறிக்கை சொல்லுகிறது. 1,43,000 செட்டிலர்ஸ். இது வந்து லெபனான் அடித்தது, ஹூத்திஸ் அடித்ததெல்லாம் இல்லை. ஹமாஸ் போராளிகள் காசா வளாகத்துக்குள்ளால் நடத்திய அந்த தாக்குதலில் 1,43,000 வந்தேரிகள் அங்கிருந்து ஓடி இருக்கிறார்கள். இதற்கு 27,000 செல்ஸு 13,400 தடவை அடிச்சிருக்காங்க. பயங்கரமான ஒரு ஆயுதத்தை ஹமாஸ் பெற்றிருந்திருக்கிறார்கள். இவ்வளவு அடிச்சிருக்கிறார்கள். மைன்ஸ், மிசில்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ். ஏன்னா அந்த ஹைப்பர்சோனிக்கெல்லாம் இதில் தான் இருக்குது, யார்கிட்ட நம்ம ஹூத்திஸ்ட. ஆக 1,43,000 பேர் அங்கிருந்து போயிருக்காங்க. நமக்கு நல்லா தெரியும், இஸ்ரேலை ஒத்துக்கொண்டது நார்தன் இஸ்ரேலில் இருந்து. ஹிஸ்புல்லா அடித்த அடியில் 4 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து போனார்கள். இப்பொழுது இஸ்ரேலினுடைய வார்த்தைகள், the refugees from northern Israel, வடக்கு இஸ்ரேலில் உள்ள அகதிகள். அப்போ இது சாதாரணமான பெரிய இதல்ல. எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் காயம்பட்டாங்கிறத விட்டுருங்க. காயம்பட்டவர்கள் குணமாகிய வரட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுடைய முக்கிய இலக்காக காசா வளாகத்தில் அவன் பஃபர் சோன் அமைப்புன்னு சொன்னான் பார்த்துக்கோ. இப்போவும் அங்கே தான் போய் நிற்கிறான், பஃபர் சோன் அமைப்பம்னு. எங்கே காசாவுக்கு வெளியில் போய் போயாகணும்ல. இன்னும் ஒரு 30 நாள் தான் இருக்குது, கம்ப்ளீட்டாக காசாவை காலி பண்ணி ஆகணும். அப்போ 1,43,000 செட்டிலர்ஸை ஃப்ளீயிங் தேர் செட்டில்மெண்ட்ஸ், அவங்க தங்கள் குடியிருப்புகளை விட்டு ஓடிவிட்டார்கள். இது இஸ்ரேல் அழைச்சிட்டு போனதில்லை, வந்துருங்கன்னு சொன்னதில்லை, எவாக்குவேஷன் நோட்டீஸ் போட்டு அழைத்ததல்ல, ஓடி இருக்கிறார்கள். இதில் 43 செட்டில்மெண்ட்ஸ் வடக்கு இஸ்ரேலில் மட்டும் 200க்கு மேற்பட்ட செட்டில்மெண்ட்டு. இதில் காசா வளாகத்தில் 43 செட்டிலர்ஸு எவாக்குவேட்டட்.
சிரியாவினுடைய பார்டர் அங்கே இருந்தும் பல செட்டில்மெண்ட்ல இருந்து ஆட்கள் போயிருக்காங்க. ஈராக்கு அடிச்சாங்க அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு நம்ம செய்தி சொல்லிட்டு இருந்தோம்ல, அப்போ உண்மையில மறைத்து விட்டது. இப்போ இந்த Israeli institute for national security வந்து உண்மையை வெளியிடுகிறது. இங்கேயும் சும்மா இல்லை, வெஸ்ட் பேங்கில் சண்டை போடுவான் சண்டை போடுவான்னு நம்ம காசாவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம சேனல் மட்டும் நம்ம காசாவில் இல்லை, காசாவாக மாறிப்போன வெஸ்ட் பேங்கெல்லாம் நம்ம பேசியிருக்கோம், அப்படியே தலைப்பும் போட்டிருக்கிறோம். அதில் 61 பேர் 20 இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்திருக்கிறார்கள், 25 இஸ்ரேலிய போலீஸ்காரர்களை அழித்திருக்கிறார்கள். நேற்று ஒரு ஷூட் அவுட் செட்டிலேஷன்லாம் ஓடி இருக்காங்க. அப்போ மேக்கரையும் சும்மா இல்லை, வெஸ்ட் பேங்கும் சும்மா இல்லை, அங்கேயும் நிறைய இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்து இருக்கிறது. இப்போ 61 பேருங்கிறது உண்மையாக இருக்காது. ஏன்னா நத்தியானு ஒரு ஆர்டர் போட்டிருக்கான், இராணுவ இழப்புகளை பற்றி எந்த தகவலையும் நீங்கள் வெளியில் சொல்லணும்னா என்ன கேட்காம சொல்லக்கூடாது. அவன் தான் இப்போ எல்லாத்துக்கும் ஆளின் ஆள் அழகராஜா. அடுத்து லெபனான் சிரியா பார்டரில் 68,500 செட்டிலர்ஸ் எஸ்கேப்டு, தப்பிச்சு ஓடிருக்கான். ஏன்டா அடுத்த நிலத்துல வந்து வீட்டை கட்டிட்டு ஒய்யாரமாக வாழலாம்னா அது நடக்குமா? என்னைக்கா ஒரு நாள் அங்கே சூடு சொரணம் வந்து அவங்க போராட ஆரம்பித்தாங்கன்னா நம்ம இதை விட்டுட்டு போக வேண்டியது வரும்னு என்னைக்காவது சிந்திச்சியா? உன் அரசாங்கம் வேணா எல்லாத்தையும் இராணுவத்தை வச்சு யாரை வேணாலும் கொலை செய்து பாதுகாக்கும்னு நினைச்சா இல்லை. ஆனால் அங்கே எஸ்கேப்டுங்கிறான். இங்கெல்லாம் எவாக்குவேட்டட் எவாக்குவேட்டட், அவர்களெல்லாம் அங்கிருந்து காலி செய்து வந்தார்கள் காலி செய்து வந்தார்கள்னு சொல்லும்போது எங்கள் காசா வளாகத்தில் இங்கே 68,500 பேர் தப்பிச்சே போயிட்டான், இனிமேல் இங்கே வேண்டான்னு திரும்ப வரவே மாட்டான். இதுக்கு லெபனான்லையும் சிரியாலையும், லெபனான் சிரியா ஈராக் இவங்க 19,500 மிசைல் தாக்குதலை நடத்தி இருப்பதாக அது சொல்லுகிறது. பின்ன ஹூத்திஸோ அவங்க 370 மிசில்ஸ் அண்ட் ட்ரோன் அட்டாக்ஸ். இதில் அவங்க இந்த ஹைப்பர்சோனிக் பாலஸ்தீன் 2 ஜுல்பிகர் இந்த இதையெல்லாம் சேர்க்கலை, 400 நேவல் அட்டாக்ஸ் நடத்தி இருக்கிறது ஹூத்திஸ். சும்மா இல்லை, 400 கடல் வழியான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதற்கு 30 குரூஸ் மிசைல்ஸ்களை பயன்படுத்தி இருக்கிறது. ஈராக்கும் சும்மா இல்லை, 300 மிசைல்களை இஸ்ரேல் மீது தாக்கி இருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு டெய்லி 84 மில்லியன், மொத்தமாக 42 பில்லியன் டாலர் அதற்கு நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தை அது சீர் செய்வதற்கு மொத்த அமெரிக்கா வித்துட்டு வந்தாலும் நடக்காது. இப்போ அமெரிக்கா கையில் காசு இல்லை. ட்ரம்ப் வந்து எல்லா உதவிகளும் நடத்தினா, ஆனால் இஸ்ரேலுக்கு மட்டும் உதவியை நடத்தலை. அவன் நாட்டில் உள்ள மெடிக்கல் ஹெல்த்தை கூட நடத்தியிருக்கான். அதை நேற்று இந்து பத்திரிகை ஒரு கட்டுரை வழியாக அதை தெரிவித்திருக்கிறது.
இப்போ இந்த இழப்புகள் அத்தனையிலையும் நார்தன் இஸ்ரேலில் வந்த இழப்புகள் சேர்க்கப்படவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இஸ்ரேலு நார்தன் இஸ்ரேல் இல்லாத ஒரு இஸ்ரேல் தான் இப்போ இருக்கு. காசா வளாகத்துக்கு பக்கத்தில் இல்லாத ஒரு இஸ்ரேல் தான் இருக்கு. இதையெல்லாம் விட்டு போட்டு சிரியாவில் போய் உட்காந்துருப்பேன் அது இதுன்னு சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு இல்லை. இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த பலரும் சொல்லிவிட்டார்கள், நெத்தன்யாகு மீண்டும் போருக்கு வர முடியாது. காரணம், இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ளவர்கள் தங்களை குற்றவாளிகள், கில்ட்டி மனப்பான்மைக்கு வந்து விட்டார்கள். நாம் அடுத்தவனுடைய பூமியை ஆக்கிரமித்து அதற்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள். இது இந்த 483 நாட்களாகவும் இந்த போராளிகள் பெற்ற மகத்தான வெற்றி. இந்த மனச்சோர்வு அவர்களை எழ விடாது, எழுந்து வந்து சண்டையிட விடாது. ஆகவே காசாவை மிக பொறுமையாக கட்டி எழுப்ப வேண்டும். அத்தனை பள்ளிக்கூடங்களையும் கொண்டு வரணும். இப்போ மலேசியா சொல்லியிருக்கு, ஈரான் சொல்லியிருக்கு, நாங்கள் எல்லாரும் காசால ஸ்கூலையும் ஆஸ்பத்திரிகளையும் கட்டுவதற்கு பெரிய அளவில் உதவி செய்வோம் என்று கத்தர் ஏற்கனவே வாக்களித்து விட்டது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.